சிவகாசியில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து நர்சிங் மாணவி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதில் வீரமணி ராதா என்ற தம்பதியரின் வீட்டின் முன்பக்கமாக இருந்த சுவர் இடிந்து விழுந்தது. இந்த விபத்தின் போது வீட்டில் இருந்த பதினெட்டு வயதுடைய கல்லூரி மாணவி கட்டிட இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை போரூரில் வெளுத்து வாங்கிய கனமழையால் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். சென்னையில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கூடுவாஞ்சேரி விஷ்ணுபிரியா நகர் பகுதியில் ஐநூற்றிற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் வெளியே கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தீபாவளி முடிந்து சென்னையை நோக்கி மக்கள் படையெடுத்ததால் கிளாம்பாக்கத்தில் பயணிகளின் கூட்டம் அதிகரித்தது. இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து கூடுதலாக இருநூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் திருவான்மியூர், போரூர், திருப்போரூர், கோயம்பேடு, செங்கல்பட்டு, மாதவரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போதிய பேருந்துகள் இல்லாததால் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். இதனால் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.